அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்வில் தோன்றக்கூடிய அதிசயமான பல நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒன்றாக வானில் தோன்றக்கூடிய இந்த அதிசய நிகழ்வானது ஜனவரி 21ஆம் தேதி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனியின் இறுதி காலகட்டத்தில் ஜனவரி 21ஆம் தேதி மாலை வேளையில் ராசியின் அதிபதியான சனி, சுக்கிரன், குரு, ராகு, கேது, செவ்வாய் என 6 கிரகநிலைகள் ஒரே வேளையில் வானில் தென்பட போகின்றன. இது போன்ற அதிசய நிகழ்வு கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நிறைவடையக்கூடிய வேளையில் நடைபெறுவதால் உறுதியாக சிறப்பான மாற்றம் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஜனவரி 21ஆம் தேதி முதல் தென்படக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வு நாம் வசிக்கக்கூடிய பூமியில் பல பகுதிகளில் பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்குமே பார்க்க முடியும். எனவேதான் இந்த தருணம் என்பது உறுதியாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே அலட்சியம் இல்லாமல் சரியாக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுங்க. மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் ஜென்மசனியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ராசியின் அதிபதியான சனி பகவான். அவருடன் இணைந்து சுக்கிரன் வலம் வருகிறார். பிறகு அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் இந்த இடைப்பட்ட காலத்தில். எனவே சுக்கிரனின் உச்சம் என்பது தனஸ்தானத்தில் அமருவதால் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் வானில் தோன்றக்கூடிய இது போன்ற அதிசய நிகழ்வுகள் வலு சேர்க்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சிக்கு உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணரப்பட்டு அதன் மூலம் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான தடை, தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகி முன்னேற்றம் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் எளிதில் கிடைப்பதற்கான யோகம் உங்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதே வேளையில் 1க்கு 2, 2க்கு 4, 4க்கு 8, 8க்கு 16 என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலைகளில் நிச்சயமாக முதலீடு செய்ய வேண்டாம். அது பெரிய அளவிலான இழப்பை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் ஏற்படுத்திவிடும். அதுபோன்று மற்றவர்களையும் இதுபோன்ற திட்டங்களில் ஈடுபடுத்த முயற்சி செய்ய வேண்டாங்க. அதனாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மற்றபடி உங்களது உழைப்பின் கீழ் வரக்கூடிய சிறு முயற்சியாக இருந்தாலும் அதில் தனலாபம் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகத்தை வானில் தோன்றக்கூடிய இது போன்ற அதிசய நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவும் வக்ர நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் அமருகிறார். எனவே சுபகாரியங்கள் தடையில்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கைகூடும். மிக பெரிய அளவில் ஆக இருந்த சிக்கல்கள் சிரமங்கள் விலகி சுபகாரியங்கள் இனிதமையாக கைகூடும். ராகுவும் சுகஸ்தானத்தில் குரு இருக்கும்போது குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே சிக்கல்கள் குறையும். அஷ்டமத்தில் கேது இருந்தாலும் அலைச்சல்கள் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் குருவின் சுப பார்வை வலுவாக அஷ்டமத்தில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கிறார். செவ்வாய் ஐந்தில் இருப்பது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்ட காரிய தடைகள் விலகும். வானில் தோன்றக்கூடிய இது போன்ற அதிசய நிகழ்வுகள் உறுதியாக கும்பராசிக்காரர்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற நிகழ்வுகளை பயன்படுத்துவதால் நல்ல முன்னேற்றம், சிறப்பான வளர்ச்சி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.